ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Taste Daily. Taste the Daily.
Kanguva படம் இப்போ வந்துடும் அப்போ வந்துரும்னு சொல்லிக்கிட்டு இருந்த டைமில் கடைசியாக நவம்பர் ஃபோர்டீன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸ் ஒர்க் இருக்கிறதுனால தான் இவ்வளவு செலவு அண்ட் இவ்வளவு டைம் ஆகுது அப்படின்னு ப்ரொடக்ஷன்ஸ் டைமில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது சூர்யாவோட அடுத்த படத்துக்கான வேலை ரொம்பவே ஸ்பீடாக போய் அதோட ஷூட்டும் இப்போ முடிஞ்சிருக்கு. Surya ஃபார்ட்டி ஃபோர்னு சொல்லப்படக்கூடிய கார்த்திக் சுப்பராஜ் சூர்யாவோட காம்பினேஷனில் உருவான படத்தோட ஷூட்டிங் இப்போ முடிஞ்சிருக்கு அப்படின்னு Surya தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போட்டோவோட சந்தோஷமா வெளிப்படுத்தியிருக்கிறாரு. மொத்த டீமோட சேர்ந்து it's rape அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோவும், அதுக்கப்புறம் டிரெக்டர், ஆக்டர், அப்புறம் மலையாள ஆக்டர்னு மூணு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு போட்டோவும் Surya தன்னோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல போட்டாரு. அதை பார்த்துட்டு நிறைய பேரு கங்குவாக்கு முன்னாடி இந்த படம் வந்துடும் போலயே அப்படின்னு ஒரு பக்கம், Surya இப்போ அடுத்தடுத்து பல படங்களை நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு அது சந்தோஷமா கொண்டாடுற ரசிகர்கள் ஒரு பக்கமும், இதுக்கு இன்னும் டைட்டில் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேள்வி எழுப்புறவங்க ஒரு பக்கமும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த படத்துல சூர்யாவோட இன்ட்ரோவை காட்டும்போது ஒரு Gangster மாதிரி தான் காட்டப்பட்டுச்சு. இது ஒருவேளை நிஜ லைஃப் ஸ்டோரியா இல்லைன்னா கற்பனைக்காக உருவாக்கப்பட்ட கதையான்னு படத்தோட டீசர் இல்லைன்னா ட்ரெய்லர் வந்தாதான் தெரியும். எயிட்டிஸ்ல இருக்கிற கெட்டப் மாதிரி Surya அந்த படத்துல நடிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எயிட்டிஸ்ல நடக்கக்கூடிய ஒரு கேங் வார் இல்லைன்னா ஒரு பயோபிக் சம்பந்தப்பட்ட கதையா இருக்கணும். ஏற்கனவே ரோலக்ஸ்ங்கிற கேரக்டர்ல Surya பேன் இந்தியா லெவல்ல தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சுட்டாரு. அப்படி இருக்கும்போது அதுக்கடுத்து இந்த படமா வெளிவந்தா அதை இன்னும் ஸ்ட்ராங்கா மக்கள் கொண்டாடுவாங்கன்னு கார்த்திக் சுப்பராஜ் நம்புறாரு.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Taste Daily. Taste the Daily.